Dear students, police தேர்வு மற்றும் SI தேர்வுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்க மாணவர்களை நீங்கள், அப்போ உங்களுக்கான வீடியோ தான் இது. இந்த வீடியோவில் இம்பார்ட்டண்டான சோசியல் கொஷின்ஸ் தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் கொஷின், தொழில் துறையின் தந்தை. தொழில் துறையின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் option A Alexander Cunningham. Second question, பொறுத்துக மனிதர்கள் அவர்களுடைய வாழ்விடங்கள். ஆஸ்ட்ரலோபிதிகஸ் கிழக்கு Africa, Homo erectus Africa Asia, Cro-Magnons France, Homo sapiens Africa. சரியான விடை ஆப்ஷன் ஏ 4 3 2 1. தேர்ட் கொஷின், சிந்துவெளி நாகரிகம் பற்றிய அகழாய்வு முடிவு வெளியிடப்பட்ட ஆண்டு. சிந்துவெளி நாகரிகம் பற்றிய அகழாய்வு முடிவு வெளியிடப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் பி 1922. ஃபோர்த் கொஷின், எகிப்து அரசன் இரண்டாம் ராமேஸ் என்பவரால் கட்டப்பட்ட இரட்டை கோயில்கள் உள்ள இடம். எகிப்து அரசன் இரண்டாம் ராமேசிஸ் என்பவரால் கட்டப்பட்ட இரட்டை கோயில்கள் உள்ள இடம் ஆப்ஷன் டி அபுசிம்மல். பொறுத்துக சோழ நாடு சோறுடைத்து, பாண்டிய நாடு முத்துடைத்து, சேர நாடு வேழமுடைத்து, தொண்டை நாடு சான்றோர் உடைத்து. சரியான விடை ஆப்ஷன் டி 1 2 3 4. சரியான இணையை கண்டறிக. கூடல் நகர் பூம்புகார், தூங்கா நகரம் ஹரப்பா, கல்வி நகரம் மதுரை, கோவில் நகரம் காஞ்சிபுரம். இதில் சரியான இணை ஆப்ஷன் டி கோவில் நகரம் காஞ்சிபுரம். செவன்த் கொஷின், இந்தியாவின் தேசிய குறிக்கோளான சத்தியமேவே ஜெயதே, அதாவது வாய்மையே வெல்லும் என்பது எதிலிருந்து எடுக்கப்பட்டது? இந்தியாவின் தேசிய குறிக்கோளான சத்தியமேவே ஜெயதே வாய்மையே வெல்லும் என்பது எதிலிருந்து எடுக்கப்பட்டது? ஆப்ஷன் சி முண்டக உபநிடதம். எய்த் கொஷின், மகதத்தின் முதல் தலைநகர். மகதத்தின் முதல் தலைநகர் option A Shravasti. Ninth question, Alexander இந்தியாவின் மீது படையெடுத்த ஆண்டு. அலெக்சாண்டர் இந்தியாவின் மீது படையெடுத்த ஆண்டு ஆப்ஷன் சி கிமு 326. டென்த் கொஷின், இந்தியாவின் மாக்கியவல்லி. இந்தியாவின் மாக்கியவல்லி என அழைக்கப்படுபவர் ஆப்ஷன் ஏ சாணக்கியர் அல்லது கௌடில்யர். லெவன்த் கொஷின், சகல்கானி அல்லது நாற்பதின்மர் குழுவை உருவாக்கியவர் யார்? சகல்கானி அல்லது நாற்பதின்மர் குழுவை உருவாக்கியவர் option D Iltutmish. 12th question, Madurai தனி சுல்தானியமாக உருவான ஆண்டு. மதுரை தனி சுல்தானியமாக உருவான ஆண்டு ஆப்ஷன் சி கிபி 1334.
13. முகலாய பேரரசை நிலைநிறுத்தியவர். முகலாய பேரரசை நிலைநிறுத்தியவர் ஆப்ஷன் ஏ அக்பர். 14. துளுவ வம்சத்தின் ஆட்சியை தொடங்கி வைத்தவர். துளுவ வம்சத்தின் ஆட்சியை தொடங்கி வைத்தவர் ஆப்ஷன் ஏ நரசநாயக்கர். 15. பாமினி அரசின் 4 மாகாணங்களை 8 மாகாணங்களாக மாற்றியவர். பாமினி அரசின் 4 மாகாணங்களை 8 மாகாணங்களாக மாற்றியவர் ஆப்ஷன் டி மகமது கவான். 16. வேளாண் அடிப்படை தொழிற்சாலைகள் எவை? வேளாண் அடிப்படை தொழிற்சாலைகள் ஏ பருத்தி, பி சர்க்கரை, சி உணவு பதப்படுத்துதல், டி அனைத்தும் சரி. சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. 17. நாடுகளின் செல்வமும் அவற்றை உருவாக்குகின்ற காரணிகளும் ஓர் ஆய்வு என்ற நூலை ஆடம் ஸ்மித் வெளியிட்ட ஆண்டு. நாடுகளின் செல்வமும் அவற்றை உருவாக்குகின்ற காரணிகளும் ஓர் ஆய்வு என்ற நூலை ஆடம் ஸ்மித் வெளியிட்ட ஆண்டு ஆப்ஷன் பி 1776. 18. தற்காலத்தில் சமுதாய மாற்றம் காணும் முகவர். தற்காலத்தில் சமுதாய மாற்றம் காணும் முகவர் என அழைக்கப்படுபவர் ஆப்ஷன் டி தொழில் முனைவோர். 19. வசூலிக்கப்படும் வரியிலிருந்து குறைந்த அளவிலேயே தொகை செலவழிக்கப்பட வேண்டும் என கூறும் வரி விதிப்பு விதி எது? வசூலிக்கப்படும் வரியிலிருந்து குறைந்த அளவிலேயே தொகை செலவழிக்கப்பட வேண்டும் என கூறும் வரி விதிப்பு விதி ஆப்ஷன் டி சிக்கன விதி. 20. சரக்கு மற்றும் சேவை வரி எத்தனை அடுக்குகளை கொண்டுள்ளது? சரக்கு மற்றும் சேவை வரி எத்தனை அடுக்குகளை கொண்டுள்ளது? Option C 5. 21. இந்தியாவின் ரூபாய் என்ற சொல் எந்த மொழியிலிருந்து பெறப்பட்டது? இந்தியாவின் ரூபாய் என்ற சொல் எந்த மொழியிலிருந்து பெறப்பட்டது? Option D Sanskrit. 22. Delhi துருக்கி சுல்தான்கள் மதிப்பு குறைந்த நாணயங்களை எவ்வாறு அழைத்தனர்? டெல்லி துருக்கி சுல்தான்கள் மதிப்பு குறைந்த நாணயங்களை எவ்வாறு அழைத்தனர்? ஆப்ஷன் பி ஜிட்டால். 23. ரியல் ஸ்டேட் அதாவது ஒழுங்குமுறை மற்றும் மேம்பாட்டு சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு. ரியல் ஸ்டேட் சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் சி 2016. 24. எந்த ஆண்டு பொருளாதார கொள்கையின் மூலம் இந்திய பொருளாதாரத்தில் பொதுத்துறை, தனியார் துறை மற்றும் பன்னாட்டு நிறுவனங்கள் இணைந்தன? எந்த ஆண்டு பொருளாதார கொள்கையின் மூலம் இந்திய பொருளாதாரத்தில் பொதுத்துறை, தனியார் துறை மற்றும் பன்னாட்டு நிறுவனங்கள் இணைந்தன? Option A 1991.
25, இந்திய இரும்பு எஃகு ஆணையம் ஒரு டேஸ் நிறுவனமாகும். இந்திய இரும்பு எஃகு ஆணையம் என்பது ஒரு டேஸ் நிறுவனமாகும். ஆப்ஷன் பி மகாரத்ன நிறுவனம். நெக்ஸ்ட் 26, பொதுத்துறை டேஸ் உடையது. ஆப்ஷன் பி சேவை நோக்கம் உடையது. 27, இந்தியாவில் மனித வளங்களின் வளர்ச்சிக்கான மனிதவள மேம்பாட்டு அமைச்சகத்தின் தலைமையகம் எங்கு அமைந்துள்ளது? இந்தியாவில் மனித வளங்களின் வளர்ச்சிக்கான மனிதவள மேம்பாட்டு அமைச்சகத்தின் தலைமையகம் எங்குள்ளது? ஆப்ஷன் பி புதுடெல்லி. 28, சார்க் கூட்டமைப்பின் உறுப்பு நாடுகளில் இல்லாத ஒன்று. சார்க் கூட்டமைப்பின் உறுப்பு நாடுகளில் இல்லாத ஒன்று இந்தியா, பாகிஸ்தான், சீனா, பூட்டான். இதில் இல்லாதது ஆப்ஷன் சி சீனா. 29, பல ஆண்டுகளின் உபயோகத்திற்கு பிறகு தீர்ந்து போகும் வளம். பல ஆண்டுகளின் உபயோகத்திற்கு பிறகு தீர்ந்து போகும் வளம். ஆப்ஷன் சி புதுப்பிக்க இயலாத வளம். 30, வெள்ளி தன்னைத்தானே சுற்றி கொள்ளும் ஆகும் நாட்கள். வெள்ளி தன்னைத்தானே சுற்றி கொள்ள ஆகும் நாட்கள். ஆப்ஷன் பி 243 நாட்கள். 31, பொறுத்துக கோள்கள் அதோட துணைக்கோள்கள். செவ்வாய் போபஸ் டீமஸ், வியாழன் அயோ யூரோபோ ஹேலிஸ்டோ, Uranus Titania Miranda Ariel, Neptune Triton. சரியான விடை ஆப்ஷன் டி 1 2 3 4. 32, கடகரேகையின் மீது சூரியனின் செங்குத்து கதிர்கள் விழும் நாள். கடகரேகையின் மீது சூரியனின் செங்குத்து கதிர்கள் விழும் நாள். ஆப்ஷன் ஏ ஜூன் 21. 33, இந்திய பெருங்கடலையும் பசிபிக் பெருங்கடலையும் இணைக்கும் நீர் சந்தி. இந்திய பெருங்கடலையும் பசிபிக் பெருங்கடலையும் இணைக்கும் நீர் சந்தி. Option C Malacca. 34, cinchona தாவரத்திலிருந்து என் நோய்க்கான மருந்து தயாரிக்கப்படுகிறது? சின்கோனா தாவரத்திலிருந்து எந்த நோய்க்கான மருந்து தயாரிக்கப்படுகிறது? Option B malaria. 35, Pamir முடிச்சிலிருந்து பிரிந்து செல்லும் மலைத்தொடர்கள். பாமீர் முடிச்சிலிருந்து பிரிந்து செல்லும் மலைத்தொடர்கள். ஏ இந்துகுஸ் சுலைமான் மலைத்தொடர், பி இமயமலைத்தொடர், சி டியான்ஷன் மலைத்தொடர், டி அனைத்தும் சரி. சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி.
36. முப்பள்ளத்தாக்கு நீர்த்தேக்கமானது எந்த ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளது? முப்பள்ளத்தாக்கு நீர்த்தேக்கமானது எந்த ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளது? Option A Yangtze. 37. உலகிலேயே அதிக அளவில் மைக்காவினை உற்பத்தி செய்யும் நாடு. உலகிலேயே அதிக அளவில் மைக்காவினை உற்பத்தி செய்யும் நாடு? Option A India. 38. புவியில் எத்தனை அச்சக்கோடுகள் வரையப்பட்டுள்ளன? புவியில் எத்தனை அச்சக்கோடுகள் வரையப்பட்டுள்ளன? Option C 181. 39. தீர்க்க கோடுகளில் 0 டிகிரி தீர்க்க கோடு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? தீர்க்க கோடுகளில் 0 டிகிரி தீர்க்க கோடு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆப்ஷன் ஏ முதன்மை தீர்க்க கோடு. 40. புவி மேலோட்டையும் கவசத்தையும் பிரிக்கும் எல்லைக்கோடு. புவி மேலோட்டையும் கவசத்தையும் பிரிக்கும் எல்லைக்கோடு? Option A Mohorovičić. 41. பன்னாட்டு தாய்மொழி தினம். பன்னாட்டு தாய்மொழி தினம் ஆப்ஷன் சி பிப்ரவரி 21. 42. அமெரிக்க ஐக்கிய நாடுகள் பெண்களுக்கு வாக்குரிமை அளித்த ஆண்டு. அமெரிக்க ஐக்கிய நாடுகள் பெண்களுக்கு வாக்குரிமை அளித்த ஆண்டு? Option D 1920. 43. உலகிலேயே பழமையான மற்றும் நீண்ட காலமாக செயல்பட்டு வரும் நாடாளுமன்றத்தை கொண்ட நாடு. உலகிலேயே பழமையான மற்றும் நீண்ட காலமாக செயல்பட்டு வரும் நாடாளுமன்றத்தை கொண்ட நாடு? Option A Iceland. 44. மாநில சட்டமன்றத்தின் ஒரு ஒருங்கிணைந்த பகுதியாக இருப்பவர். மாநில சட்டமன்றத்தின் ஒருங்கிணைந்த பகுதியாக இருப்பவர்? ஆப்ஷன் ஏ ஆளுநர். 45. உலகில் முதன்முறையாக எவரெஸ்ட் சிகரத்தை அளவிட்ட பெண். உலகில் முதன்முறையாக எவரெஸ்ட் சிகரத்தை அளவிட்ட பெண்? Option B Junko Tabei. 46. பொறுத்துக. தமிழ் பெயர் அதோட ஆங்கில பெயர் கொடுத்துருக்காங்க. கீச்சகம். கீச்சகம் அப்படின்னா ட்விட்டர், முகநூல், ஃபேஸ்புக், புலனம், WhatsApp, படவரி, இன்ஸ்டாகிராம். சரியான விடை ஆப்ஷன் ஏ 1 2 3 4. 47. தமிழ்நாட்டில் 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி எழுத்தறிவு விகிதத்தில் இரண்டாம் இடம் வகிக்கும் மாவட்டம். தமிழ்நாட்டில் 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி எழுத்தறிவு விகிதத்தில் இரண்டாம் இடம் வகிக்கும் மாவட்டம்? Option B Chennai. 48. The Luminous Spark என்ற புத்தகத்தை எழுதியவர்? Option D Abdul Kalam.
49. Rasalila என்பது எம்மாநிலத்தின் புகழ்பெற்ற நடனம்? Option A Uttar Pradesh. 50. சூரியனுக்கு அருகில் உள்ள புதன், வெள்ளி, பூமி, செவ்வாய் ஆகியவை டேஸ் கோள்கள் என அழைக்கப்படுகின்றன. சூரியனுக்கு அருகில் உள்ள புதன், வெள்ளி, பூமி, செவ்வாய் ஆகியவை என்ன கோள்கள் என்று அழைக்கப்படுகிறது? ஆப்ஷன் சி புவி நிகர் கோள்கள். டே ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோவில் மொத்தம் நம்ம 50 கொஷின்ஸ் பார்த்தோம். இது எல்லாமே இம்பார்ட்டண்டான கொஷின்ஸ். நோட் போட்டு கரெக்டாக ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. கண்டிப்பாக நம்மளால் சக்ஸஸ் பண்ண முடியும். இது போல் நல்ல ஒரு வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். All the best. Thank you.